ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் மொட்டை பரோட்டா சேனல் சார்பாக தரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஓகேவா நண்பர்களே, எப்பவுமே சொல்கிறது தான் வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள். உங்கள் அன்பு எங்களுக்கு கொடுங்க, எங்கள் பதில்களை உங்களுக்கு கொடுக்குறோம்.
கண்டிப்பா கட்டாயமா.
ஓகேவா? இன்றைக்கி சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு டாபிக். ஓகே, நம்ம லால் சலாம் நம்ம தலைவர் படம்ல, அதை பற்றி தான்.
என்ன டாபிக் சார்? ஓ, சூப்பர் ஸ்டார். ஏங்க அவர் ஒரு கேமியோ ரோல் தாங்க பண்ணியிருக்காரு அந்த படத்துல.
இருந்தாலும் அடையாளம் அப்படி தானே வரும்.
சரி சரி சரி,
ஓகேவா? அதில் எனக்கு ஒரு கேள்வி, அதை தான் இப்போ நான் கேட்க போகிறேன். ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக அந்த ஒரு மீட் நடந்தது இல்லை, படம் ரிலீஸ் விழாவுக்கு அது சம்மந்தமாக நடந்தது இல்லை, அதில் அவங்க வந்து பேசியிருப்பாங்க, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர் வந்து பேசியிருப்பாங்க, எங்கள் அப்பா சங்கி இல்லை, எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க.
கேளு, கண்டிப்பா கேளு சொல்றேன். ம் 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 ம்
அது எதுக்கு பேசுனாங்க எனக்கு புரியல. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்ட்டு, இங்கே வந்து சங்கி இல்லை சங்கி இல்லை, இது ப்ரொமோஷனுக்காகவே இல்லை வேறு எதுக்காக இந்த மாதிரி பேசுறதெல்லாம்?
உண்மையிலே சொல்ல போனா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் பேசுறது வந்து தப்புன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ம் ஓ
ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஆன்மீக ஈடுபாடு உள்ளவர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவர் வந்து இப்போ டக்குன்னு இமயமலை இன்னைக்கு போனால் கூட கிளம்பி போயிட்டே இருப்பார்.
ம் ம்
அவர் திடீர்னு பக்கத்தில் ஏதாவது திருவண்ணாமலை கோயில் போகிறதா போவார், ராமர் கோயிலுக்கு போகிறதா போவார்.
சரி,
அது அவரோட இஷ்டம். அவர் வந்து ஆன்மீக ஈடுபாடு உள்ளவர், அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் சாமி கும்பிட்றாரு. இதே எதுக்கு இவங்க வந்து எங்கள் அப்பா இப்படி இல்லை அப்படி இல்லை, அவர் ஏன் முஸ்லீம் சொல்ல சொல்லுவாங்க, இல்லை கிறிஸ்டின் சொல்ல சொல்லிடுவாங்களா அவங்க? அவர் இந்துனா இந்து தாங்க, சரி, இதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாதுங்க. அவர் இதுக்கப்புறம் தான் வந்து இரநூறு படம் வச்சு தன்னை தான் சூப்பர் ஸ்டார் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் இப்போ போன வாரம் கூட ராமர் கோயில் போயிட்டு வந்தார். என்ன இதனால அவரோட இமேஜ் ஏதாவது குறைஞ்சு போச்சா, இல்லை அவர் அதுல இமேஜ் ஏறி போச்சா? அப்படிலாம் கிடையாது. அவர் அவராக தான் இருக்கிறாரு. அவர் இஷ்டம் போல அவரை போயிட்டு நாளைக்கு திடீர்னு சர்ச்சு கூட போனோம் போட்டோம், அதெல்லாம் அவர் அவர் அவங்களோட விருப்பங்க. இதுல வந்து அவர் இப்படி இல்லை அப்படி இல்லை அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத பேச்சு. உண்மையில சொல்ல போனா எனக்கு கூட விருப்பப்படுதா ஒரு கோயிலுக்கு போவேன், இல்லை சர்ச்சுக்கு போவேன். ஸோ நம்ம விருப்பங்க அதெல்லாம். நம்ம வந்து சுதந்திர இந்தியாவில் இருக்கோம். இது வந்து என்னன்னா ஒரு மதத்தை வந்து குற்றம் சொல்லாதீங்க, குறை சொல்லாதீங்க. உங்களுக்கு விருப்பம் தான் சாமி கும்பிடுங்க, சரிங்களா? இல்லை அது கூட சொல்லாதீங்க. விருப்பம் இல்லைன்னா அது கூட சொல்லாதீங்க. விருப்பம் இருக்கவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். பட் மூட பழக்க வழக்கம் ஏதாவது பண்ணாங்கன்னா அதை வேணா விமர்சிங்க, தப்பு கிடையாது.
புரியுது புரியுது.
ஒரு மதத்தை பேரை சொல்லி மூட பழக்க வழக்கத்தில் ஈடுபடுறாங்கன்னா கண்டிப்பாக விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. மற்றபடி எல்லா மதமும் வந்து ஒழுக்கத்தை தான் சொல்லி கொடுக்குது, நல்லதை தான் சொல்லி கொடுக்குது. எந்த மதமும் வந்து போய் அத்தவனு போய் கெடு, இல்லை அடுத்தவனுக்கு சோறு போடாத, அத்தவனை வந்து நல்லது பண்ணாதான் சொல்லி கொடுக்கல. எல்லா மதமும் அன்பு தான் சொல்லி கொடுக்குது.
கெடுதலை சொல்லி கொடுக்கவே இல்லை அந்த மதம்.
எல்லா மதமும் அன்பு தான் சொல்லி கொடுக்குது. அதெல்லாம் ஏதாவது ஒரு மதத்தை பின்பற்றுறது, ஆன்மீகத்தை பின்பற்றுறது தவறே கிடையாது. அதனால வந்து ரஜினிகாந்த் வந்து சங்கி இல்லை, இது இது இல்லை, அது இல்லை அப்படிலாம் கிடையாது. சங்கின்னு சொல்றாங்களா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, சொல்ற வாய் வலிக்கிறோம் சொல்லிக்கிட்டு போட்டோங்க விடுங்க. இவர் கோயிலுக்கு போறாரு போட்டோங்க, நீங்க சர்ச்சைக்கு போறீங்களா போங்க, நான் மசூதிக்கு போறோம் போங்க, அவ்வளோதாங்க. இதுல வந்து ஒருத்தவங்களை ஒருத்தவங்களும் குற்றம் சொல்லிக்கலாம் சுத்திட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான். இது முடிஞ்சு போச்சு, வேற என்னங்க இது. அப்புறம் இந்த படத்தை பத்தி நம்ம அண்ணன் இவர் நம்ம ப்ளூ சட்டை மாறன் ஒரு விமர்சனம் வச்சாரு பார்த்தேன்.
ப்ளூ சட்டை மார்க் சொல்லியிருந்தார், அது ஹீரோயினுக்காக சொல்லியிருந்தார்.
கன்னட ஹீரோயின் வந்து போட்டிருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து தமிழர்களை வந்து கொச்சையாக பேசினாங்களே, அவங்களையே வந்து நீங்கள் உங்கள் படத்தில் ஹீரோயினை சொல்லி போட்டீங்கன்னு சொல்லி ஒரு சவுக்கடி கேள்வி ஒன்று கேட்டிருந்தாரு.
இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒருங்கிணைந்த இந்தியாவில் இருக்கோம், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படங்கள்ல வந்து தெலுங்கு ஹீரோக்களும் ஹீரோயின்கள் இந்த நடிகர்கள் வந்து படிப்பாங்க, மலையாளத்தில் வருவாங்க, கன்னடா, ஹிந்தியிலேருந்து கூட வருவாங்க.
கலவையாக எல்லாருமே நடிக்கிறாங்க.
இன்னும் பார்த்தீங்கன்னா சில நடிகர் நடிகர்கள் நார்த்ல இருந்தெல்லாம் கூட வந்தவங்க, நமிதா போன்றவர்கள்லாம் வந்து நக்மா போன்றவங்க நார்த்லேருந்து வந்தவங்க.
ஆமாம், போஜ்புரி அந்த மாதிரிலாம் கூட வந்துட்டாங்க.
ஆமாம், சரிங்களா? அதனால வந்து அது ஒரு கூட்டம். நம்ம ஒருங்கிணைந்த இந்தியாவில் இருக்கோம், அதெல்லாம் தவறே கிடையாது. ஏன் நம்ம ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் உதயநிதி ஸ்டாலின் அந்த படம் சன்னி லியோனை கூட்டம் வந்து நடிக்க வச்சு அந்த படத்தில், சரிங்களா?
ஆ
வெளிநாட்டை சேர்ந்தவங்க அந்த மாதிரி சொல்ல வர, அதெல்லாம் அது ஒரு விஷயம் கிடையாது. பட் தமிழர்களை விமர்சனம் பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து தமிழ் சினிமா வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அது ஒரு நல்ல விஷயம்தான் அது, சரிங்களா? இப்போ வந்து நான் நானே கூட வந்து வந்து ஒரு மலையாள சினிமாவே கன்னட சினிமாவை விமர்சனம் பண்ணிட்டேன்னா நம்மளை அங்கே போக விடுவாங்களா? பாருங்க, ரீசெண்டாக வந்து சித்தார்த் அவர்கள் அவர் ரொம்ப கருத்து பேசுவார்.
சித்தார்த்
அவருக்கே வந்து இந்த என்ன செருப்படி கொடுத்து பாதியில் வெளியே அனுப்புனாங்கன்னு பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாலையும் வந்தது.
ம்
இந்த சித்தா படம் ப்ரொமோஷனுக்காக அவர் பேசும்போது பாதியில போய் வெளியே தத்துறாங்க.
ப்ரொமோஷனுக்கு போயிருந்தப்போ அந்த மாதிரி.
ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும்போது அவங்கள மாதிரி நம்ம நடந்துக்க தேவையில்ல, அந்த மாதிரி அசிங்கப்படுத்த தேவையில்ல. பட் அட் the same time வந்து இங்கே எவ்வளோ பேர் வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா ஆடிஷன்ற பேரில் நாங்கள்லாம் போயிட்டு கஷ்டப்படுவோம். ஆடிஷன்ற பேரில் ஆயிரம் பேர் வருவாங்க ஒரு படத்துக்காக. அந்த ஆயிரம் பேரில் அஞ்சு பேர் கூட எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஆல்ரெடி ஃபிக்ஸடாக எடுத்துருவாங்க, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எடுத்துருவாங்க. சும்மா கணக்கு காட்டுறதுக்காக நாங்களும் ஆடிஷன் வச்சுன்னு வைப்பாங்க. அதெல்லாம் வந்து ஆடிஷன் நடக்கிற இடத்துல ஒரு நான் ஒரு ரிவ்யூவே எடுக்க போகிறேன், அது பாருங்க ஆயிரம் பேர் வருவான். ஆயிரம் பேர் வந்துட்டு இந்த சினிமாவெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும்னு தெரியல, கத்துவான், ஆ ஊனு அழுவானுங்க, விழுந்து பரலுவானுங்க, வாய்ப்பே கொடுக்க மாட்டானுங்க. சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி தமிழை திட்டவனை கூப்பிட்டு வந்து வாய்ப்பு கொடுத்துக்கின்னு இந்த மாதிரி விமர்சனம் வாங்கிட்டு இருப்பாங்க. விடுங்க, அது இன்னும் போயிட்டே இருக்கும் அது விஷயம்.
இல்லை, அது அவர் எவ்வளோ பேர் எடுத்துட்டாரு. இவங்க அவங்க ரெண்டு பொண்ணுமே வந்து அவர் பேர் எனக்கு எடுத்துருவாங்களோன்னு தான் பயமாக இருக்குது எனக்கு.
அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க,
ஃபஸ்ட்டு கோச்சரன் ஒரு படம் எடுத்தாங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் இது பண்ணாங்களே, அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து இப்போ அவரை வச்சு நான் அதாவது அவர் ஒரு பேர் போழமா ஒரு உச்சத்தில் இருக்கிற நடிகர், நீங்கள் அவரோட பசங்கிட்ட போது நீங்கள் தனியாக முயற்சி பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் அவரோட பேரை வச்சு நம்ம பெரிய ஆளாக நினச்சிங்கன்னா அவர் பேர் தான் கெட்டுட்டு போவீங்க.
அதை தான் பண்றாங்க. என்ன பண்றது?
தயவு செஞ்சு அவர் அவராக இருக்க விடுங்க, அவர் அவர் வழியில் போக விடுங்க. நன்றி, வணக்கம்.